படை தோழர் ஜாகிர் ஹுசேன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். என்னாச்சு? அடுத்தபடியாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சி மாநாட்டை சிறப்பு செய்ய அடுத்த சிறப்பு உரையாற்ற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அல்ராஜ் பழனி பாபா அவர்களுடைய அரசியல் வாரிசு, தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய அரசியலை உருவாக்க வேண்டும் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அரசியல் ஆசான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கே எம் எஸ் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். அவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்னா பேசுவோம், ஏன்னா வந்தோடனே பேசணும்ன்ற கதை சொல்லுவேன்.
வரலாற்று தேவைகளை கருத்திலே கொண்டு மிகச் சிறப்பானதொரு எழுச்சி மாநாட்டினை தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் இளையசேகரன் அருமை சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற இந்த தேசத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் கலைஞர் அவர்களினுடைய கொள்கை வாரிசு மரியாதைக்குரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற கலைஞர் அவர்களுடைய முரட்டு பக்தன் அருமையண்ணன் பெரியசாமி அவர்களுடைய மகளார் சமூக நலன் மற்றும் மனித உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் குடந்தை அரசன் அவர்களே, தாய் தமிழர் கட்சியினுடைய தலைவர் பி எம் பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற நம்முடைய தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, பெருந்திரளாக வருகை தந்திருக்கிற என்னுடைய தேவேந்திரகுல சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பிலே என்னுடைய மகத்தான நன்றியை முதலிலே நான் உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். நான் இந்த நேரத்திலே இந்த ஒளி இந்த ஒளி வாங்கியை நானே வாங்கி பேசிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கனிமொழி அவர்களிடத்திலே சில வேண்டுகோளை வைக்க வேண்டும் என்பதற்காக. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் இல்லை, ஆனாலும் உங்கள் மீது ஒரு மகத்தான நம்பிக்கையை நான் வைத்திருக்கிறேன். இந்த தேசத்திலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே, இன்னமும் சொல்ல வேண்டும் என்றால் தென் தமிழ்நாட்டிலே நடக்கிற சாதிய மோதல்களை உங்களை போன்றவர்களால் தான் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதன் அடிப்படையிலே தான் இந்த தென் தமிழகத்திலே இருக்கிற இந்த சாதிய மோதல்களுக்கு எதிராக ஒரு சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரே தகுதி படைத்த த- தலைவராக உங்களை நான் பார்க்கிறேன். அதன் அடிப்படையில் என்னுடைய வேண்டுகோள் உடனே முடிக்கிறேன், ஒன்றே ஒன்றுதான், சமூக ஒற்றுமையை ஏற்படுத்துங்கள். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் சண்டை போட்டு சண்டை போட்டு சமூகங்களுக்கு அலுத்து போய்விட்டது. உங்களை போன்றவர்கள் வழிகாட்டுங்கள், சமூக ஒற்றுமையை ஏற்படுத்துங்கள். அதற்கான முயற்சியில் உங்களோடு என்றைக்கும் எங்களை போன்ற ஸ்ட்ரீட் ஃபைட்டர் தெருச்சண்டைக்காரர்கள் துணை நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நமது அமைச்சர் அவர்கள் ட்ரெயினை பிடிக்க இருப்பதால் ஒரு சில வார்த்தைகள் பேசிவிட்டு அவசரமாக செல்ல இருப்பதால் அக்கா அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தலைவர் திரு எஸ் ஆர் பாண்டியன் அவர்களே, அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்று நடைபெறும் தேவேந்திரகுல வேளாளருடைய அரசியல் எழுச்சி மாநாட்டில் கலந்து உரையாற்றுவதற்காக கலந்து கொண்டுள்ள நம்முடைய இருக்கட்டும்டா, இதை மட்டும் இதை மட்டும் எடுத்தா போதும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி அக்கா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டுள்ள உரையாற்றி அமர்ந்துள்ள தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் திரு கே எம் ஷரீப் அவர்களே, மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னி அரசு அவர்களே, தூத்துக்குடி மாநகர மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களே, மற்றும் இந்த பகுதியை சார்ந்த பகுதிச் செயலாளர் தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் தம்பி ஆனந்த் ஆனந்த கேப்ரியல் அவர்களே, மற்றும் இந்த மேடையில் வீட்டிற்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு திருமுருகன் காந்தி அவர்களே, மற்றும் மேடையில் வீட்டிற்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழினியன் அண்ணன் உள்ளிட்ட இப்போதைய மாவட்ட செயலாளர் அண்ணன் கணேசன் உள்ளிட்ட